அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த காலையில் போடக்கூடிய அந்த காணொலி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியணுங்கிறதுக்காக, ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலி. அதில் மிக முக்கியமாக Sri Lankan bureau of foreign employment, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய தகவல்களை தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போறேன். நார்மலாக நம்ம நாட்டில் வந்து நம்ம நாட்டினுடைய மக்கள், நம்ம நாட்டினுடைய பிரஜைகள் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புக்காக நிறைய பேர் போயிருக்காங்க. காலாகாலம் போறாங்க, போய் அங்கேயே செட்டில் ஆகிறவங்களும் இருக்காங்க, இங்கே வரவங்களும் இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு 3 மில்லியன் மக்கள், 30 லட்சம் பேர் நம்ம நாட்டில இருந்து வேலை வாய்ப்புக்காக வெளிநாடுகளில் போயிருக்காங்க, அங்கேயே தங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஓவர் வியூவாக பார்க்கும்போது தெரியுது. அதாவது இப்போ ஜனாதிபதி தேர்தல்லாம் வந்துச்சு இல்லையா, பல பேர் வந்து வாக்களிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா அவ்வளோ பேர் வெளிநாட்டில் வந்து இருக்காங்க, 30 லட்சம் பேர் வரைக்கும் வெளிநாட்டில் இருக்கிறதுனால அந்த வாக்குகள் எல்லாம் சும்மா அநியாயமாக போகும்ல. இப்போ அந்த டைம்ல தான் நமக்கு தெரிஞ்சது இவ்வளோ பேர் நம்ம நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக போயிருக்காங்களாண்டு. நார்மலாக நம்ம பார்க்கும்பொழுது நம்ம நாட்டில் அதிகமாக வருமானம் வர்றது வந்து சுற்றுலாத்துறையால். இப்போ எக்கச்சக்கமான மக்கள் வெளிநாடுகளில் இருந்து நம் நாட்டில் உள்ள வளங்களை பார்வையிடுவதற்காக நம்ம நாட்டை நோக்கி படையெடுத்துட்டு வந்தாலும் நம்ம நாட்டினுடைய ஒரு தலைவிதி என்னன்னா, அதாவது வயிற்று பிழைப்புக்காக நம்ம வாழ்வாதாரத்தை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக குடும்பங்களை விட்டு பிரிஞ்சு, பசங்களை விட்டு பிரிஞ்சு, மனைவியை விட்டு பிரிஞ்சு நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி சில பேர் திரும்பி வாரவங்களும் இருக்காங்க, திரும்பி வராதவங்களும் இருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது 30 லட்சம் பேர் அப்படின்னும் பொழுது வாய் பிளக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இதெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது கூட ஒரு மிக பிரபலமான ஊடகம் வந்து தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் சில கோரிக்கைகளை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. சில விஷயங்களை தெரியணுங்கிறதுக்காக அந்த டீட்டெயில்ஸையும் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதுல என்னன்னா, இப்போ இந்த வருஷம் இருக்கு இல்லையா, இந்த 2025ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 2025 ஜனவரி டு ஜூன் இந்த 6 மாத கால பகுதிக்குள்ள கிட்டத்தட்ட 1,44,379 இலங்கையர்கள் வந்து வெளிநாடுகளுக்காக வேலை வாய்ப்புக்கு வந்து சென்றிருக்காங்க, வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக வந்து சென்றிருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதுலயும் அதிகமாக வெளிநாட்டுக்கு போறவங்க வந்து ஆண்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த பெண்கள் தொழிலாளர்களோட ஆண்கள் தொழிலாளர்களை, அதாவது இந்த வருஷம் நான் சொல்றேன், இந்த 6 மாத காலப்பகுதிக்குள்ள நான் சொல்றேன், ஒப்பிடும் பொழுது ஆண்கள் தானே போயிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த 2025 ஜனவரி டு ஜூன் வரைக்கும் இருக்கிற 1,44,379 பேர் இருக்காங்க இல்லையா, இதுல கிட்டத்தட்ட 88,684 பேர் வந்து ஆண் தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 55,695 பேர் வந்து பெண் தொழிலாளர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இந்த தகவல்களை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க கொஞ்சம் சும்மா யோசிச்சு பாருங்க, வெறும் 6 மாத கால பகுதிக்குள்ள முன்பாக எல்லாம் இதுக்கு முன்பே உள்ள அரசாங்கத்துலலாம் வந்து பொருளாதார சிக்கல் காரணமாக இந்தியாவுக்கு கூட அகதிகளாக போன சரித்திரம் அதிகமாக இருக்கு.
நாட்டினுடைய அதாவது பணவீக்கம் அதிகரிப்பு, விலைகளினுடைய பொருட்களுடைய விலை வந்து அதிகரிப்பு, விலை ஏற்றம், இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தது. 4 பேர் வீட்டில் இருந்தால் 2 பேராச்சும் உழைக்கணும், 10 பேர் வீட்டில் இருந்தால் ஒரு 7 பேராச்சும் உழைக்கணும், 2 பேர் வீட்டில் இருந்தால் ஒருத்தராச்சும் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இருந்தது. அப்போ இப்போ அப்படி குறைஞ்சிருக்கணும்ல. இப்போ நான் வந்து ஓரளவு ஓகே வருமானத்துல வச்சு நம்ம வாழ்க்கையை வாழலாம், செலவுகளை ரொம்ப மிச்சப்படுத்திக்கலாம், பொருட்களுடைய விலை வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லி நம்மளே தேத்திக்க முடியாத அளவுக்கு இந்த ரிப்போர்ட்ல தான் நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த 6 மாத காலப்பகுதிக்குள்ள 1,44,379 பேர் வேலை வாய்ப்புக்காக வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பேடான விஷயம். நம்ம நாட்டுக்கு ரெமிட்டன்ஸ் கிடைக்குது, அதை தாண்டி நம்ம நாட்டுக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா ஒருத்தர குடும்பத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எமோஷன்ஸோட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டுல இந்த வருஷத்துல இந்த 6 மாத காலப்பகுதிக்குள்ள வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக செல்லக்கூடியவர்கள் மிக முக்கியமாக ஒரு நாட்டுக்கு அதிகமானோர் வந்து போயிருக்காங்களாம். அது எந்த நாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க, குவைத் நாடு. கிட்டத்தட்ட இந்த 6 மாத காலப்பகுதிக்குள்ள குவைத்துக்காக வேலைக்கு சென்றவர்கள் 38,806 பேர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஐக்கிய அரபு அமீரகம், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், எமிரேட்ஸுக்கு போனவங்க பார்த்தீங்கன்னா 28,973 பேர் இந்த 6 மாத காலப்பகுதிக்குள்ள வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக போயிருக்காங்க. கட்டார் நாட்டுக்கு போனவங்க 21,958 பேர் அப்படின்னு சொல்றாங்க. இதே நேரம் ஜப்பான் நாட்டுக்கு வந்து இப்ப அதிகமான இளைஞர்கள் வந்து வேலைக்கு போறாங்க. எங்கன்னு கேட்டா ஜப்பான் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுடைய குடும்பத்திலேயும் 2-3 பேர் ஜப்பான்ல இருக்காங்க. பொதுவாக எல்லா ஃபேமிலியிலையும் இப்போ 2 பேராச்சும் ஜப்பான்ல போய் வேலை வாய்ப்புக்காக போயிருக்காங்க. ஒரு 3 வருஷங்களுக்கு முன்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஜப்பானுக்கெல்லாம் யாரும் வேலை வாய்ப்புக்காக போறதில்லை. ஜப்பான், தென்கொரியா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு இலங்கையில இருந்து எந்த இளைஞர்களும் வந்து வேலை வாய்ப்புக்காக போறதில்லை. ஆனா இப்ப அங்க நிறைய தொழில் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான இளைஞர்கள் வந்து கட்டாரை தாண்டி, துபாயை தாண்டி இப்ப வந்து ஜப்பான், தென்கொரியா, வியட்நாம் போன்ற நாடுகள், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு தொழிலாளர்களாக போறாங்க. அப்ப ஜப்பான்ல வந்து இது வரைக்கும் இந்த 6 மாத கால பகுதிக்குள்ள இலங்கையிலிருந்து 6,073 பேர் வந்து வேலை வாய்ப்புக்காக போயிருக்காங்க. தென்கொரியாவுக்கு வந்து 3,134 பேர் வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக போயிருக்காங்க. போக இஸ்ரேல் நாட்டிலே வந்து 10,000க்கும் அதிகமானவர்கள் வந்து வேலை வாய்ப்புல இருக்காங்க அப்படிங்கிறத அப்ராக்சிமேட்டா வந்து சொல்லிக்கிறாங்க. அதே நேரம் நான் முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரபலமான ஊடகம் தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கிட்டையும் சுற்றுலா பணியகத்துக்கிட்டையும் அபிவிருத்தி அதிகார சபைக்கிட்டையும் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் சில விஷயங்களை கேட்டு அறிஞ்சிருக்காங்க. அதன்படி கடந்த 15 வருஷங்கள்ல, ஓகேவா, இப்போ இல்ல, லாஸ்ட் 15 இயர்ஸுக்குள்ள நம்ம ஸ்ரீலங்கால இருந்து வெளிநாட்டுல இருந்து வேலை வாய்ப்புக்காக போனவங்கள்ல 7,735 இலங்கையர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இப்போ நீங்க யூஸ்வலா ஒரு விஷயம் வந்து நினைச்சுக்கோங்க, சில ஊர்ல பாருங்க, வெளிநாட்டுக்கு போனவங்க வந்து திடீர்னு வந்து இறந்து போயிடுவாங்க. அவங்கள வந்து கொண்டு வருவாங்க. சில பேர் நிறைய முயற்சி செஞ்சு இங்கே உள்ள எம்பசி கிட்டலாம் பேசி, அங்கே உள்ள எம்பசி கிட்டலாம் பேசி ஒரு மாதிரி தேவையான ஆவணங்களெல்லாம் கொடுத்து அவங்களுடைய உடலை வந்து எடுத்துட்டு வரலாம். ஆனால் சில நேரம் வந்து சில முயற்சிகளால் எடுக்க முடியும், சில பேரால் அது எடுக்கக்கூடிய சக்திகள் அவங்களுடைய தகுதிக்கு மீறி, அதாவது பொருளாதாரத்தை மீறி எடுக்க முடியாது, அப்படியே விட்டுருவாங்க. அப்படியான சப்ஜெக்ட்ஸும் இருக்கு. இப்போ லாஸ்ட் 15 இயர்ஸ்ல 7735 பேர் இலங்கையிலேருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க, தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு போனவங்க உயிரிழந்திருக்கிறதாக இந்த தகவல் அறியும் சட்டம் வந்து சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் வந்து 4769 உடல்கள் வந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கான். இந்த 7735 பேர்ல 4769 உடல்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கான். 2966 உடல்கள் இன்னும் நாட்டுக்கு கொண்டு வரப்படவில்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுல அந்த 2966 உடல்கள் வந்து உறவினர்களால, இலங்கையில இருக்கக்கூடிய உறவினர்களால வந்து அடையாளம் காணப்படல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்கள் தொடர்பான தகவல்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சு சொல்லியிருக்கு. இப்ப சில பேரு சரியான ஒரு ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியை பிடிச்சி வேலைக்காக போவாங்க. அவங்களுக்கு என்ன சரி ஆனாலும் இங்க வந்து உறவினர்கள் ஒரு 4-5 நாளைக்கு கால்ஸ் வரல அப்படின்னாலும் கால் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சு டீட்டெயில்டாக அறிஞ்சிக்கலாம். சில பேர் இந்த பொய்யான முகவர்கள் மூலம் வெளிநாட்டுக்கு நாங்கள் வந்து அதாவது வந்து விசிட் விசாவில் வாங்க, வேலை எடுத்து கொடுக்குறோம், வெளியே வந்து பாஞ்சி போய் ஒர்க் பண்ணலாம், வீட்டில் இருக்காம ஒரு இடத்துக்கு வீட்டுக்கு வந்து வேலைக்குன்னு போய் வெளியே வந்து அந்த வீட்டை விட்டு பாஞ்சி வெளியே போய் ஏதாச்சும் வேலை செஞ்சால் நல்லா சம்பளம் கிடைக்கும்னெல்லாம் சொல்லி இங்கே உள்ள ஏஜென்சிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா காசை நிறைய வாங்கிட்டு, சில நேரம் காசை கொடுத்தும் எடுப்பாங்க, ஆனால் பெரும்பாலானவர்கள் காசை நிறைய வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. அங்கே போனால் என்ன ஆகும்னா இவங்க கைவிட்டுருவாங்க. அங்கே போனவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு, வருஷ கணக்கில் போனவங்க என்ன ஆச்சு அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் புத்தியான ஆட்களாக இருந்தால் நாட்டுக்கு திரும்ப வந்துருவாங்க. ஏதோ யாரை சரி பிடிச்சி ஹெல்ப்பை கேட்டு அங்கே உள்ள தூதரகத்துக்கு போயிட்டு வந்துருவாங்க. இல்லைன்னா அங்கே தான் இருக்க வேண்டிய நிலைமைகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். அதனாலதான் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சொல்லியிருக்காங்க, இப்படி இந்த சில பேரினுடைய தொடர்புகள் வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இல்லை அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ப்ராப்பரா நீங்க வெளிநாடு ஒன்றுக்கு தொழிலுக்காக நீங்க போறீங்க அப்படின்னா அது ஜப்பான்கோ குவைட்கோ கட்டாருக்கோ எங்க போறனாலும் கரெக்டான நேர்மையான அரசு அங்கீகாரம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தினூடாக முகவரினூடாக தான் நீங்க வெளிநாட்டுக்கு வந்து போகணும். ஏன்னா நம்ம நாடு கிடையாது. இப்போ வந்து ஒரு சில நாடுகள் வந்து கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கும், வெளியே போகலாம், இது பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா ஒரு சில நாடுகள் கட்டுப்பாடு. இப்ப சவுதி போன்ற நாடுகளுக்கு போயிட்டு மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? ரிசானாக்கு கடைசியில என்ன நடந்துச்சு? ஒன்றும் பண்ண முடியாம போயிருச்சு. இங்க இருந்து போய் எவ்வளவு ஆட்கள் வந்து பேசியும் எதுவும் வந்து பண்ண முடியாம போச்சு. அப்படியான நிலைமைகள் வந்து நம்ம நாட்டுல இருக்கு. என்ன செய்ய, குடும்ப கஷ்டங்களுக்காக, வருமானத்துக்காக, குழந்தைங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக, பொண்ணுங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அன்றாடம் சாப்பிடணும், 3 வேளையும் பசி இல்லாம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக, இங்க இருந்தா வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்காக தானே குடும்பத்தை விட்டு நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு அங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா யாரும் ஆசைக்காக போய் வெளிநாடு அப்படிலாம் வாழ்றது கிடையாது. அப்ப நீங்க இந்த அறிக்கையை வந்து ஜஸ்ட் ஒரு அறிக்கையா இன்ஃபர்மேஷன்ஸா பார்க்காம ஒவ்வொரு மனிதனுடைய இமோஷன்ஸோட கொஞ்சம் இது பண்ணி பாருங்களேன். எவ்வளோ பேர் இல்லை, எவ்வளோ பேர் வாழ்க்கையை கல்யாணம் பண்ணி 2 நாட்கள் 3 நாட்கள் 1 வீக் எதுக்காக போறாங்க வெளிநாடுகளுக்கு? எவ்வளோ வளம் நிறைஞ்ச நாடு, நம்ம பெருமையா வந்து சொல்லிக்கிறோம்ல, ஸ்ரீலங்கா இந்து சமுத்திரத்தின் முத்து, 4 பக்கமும் வந்து கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு. ஃபாரினர்ஸ் வந்து இது வரைக்கும் நம்ம நாட்டுக்கு 12 லட்சத்துக்கு மேல வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சுத்தி பார்க்குற அளவுக்கு வெளிநாட்டுக்காரன் காசை ஃபுல்லா உழைச்சிட்டு அந்த காசை கொண்டு இங்க செலவு பண்ற அளவுக்கு நம்ம நாடு வளம் நிறைஞ்சது. ஆனா இங்க உள்ள ஆட்களுக்கு வந்து கரெக்டா வந்து வேலை வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அடிப்படையான உணவுகளை வந்து நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யறோம். இங்க ஃபேக்டரியில வந்து ஒர்க்ஸ் எதுவும் கிடையாது. அப்போ எல்லாமே வெளிநாட்டை நோக்கி படையெடுத்து போறதுக்குரிய காரணம் நம்ம நாடு அப்படி இருக்கு. நம்ம நாடு 10 பேரை கூப்பிட்டு 10 வேலையாட்களுக்கு வேலை கொடுக்குற நாடாக எப்ப வளரும் அப்படிங்கிறதா இங்க மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ எப்போ நம்ம நாட்டுல ஊழல், பதுக்கல் எல்லாமே குறையுதோ, நேர்மையான ஒரு அரசாங்கம் வருதோ, அப்பதான் அந்த பணம், மக்களினுடைய பணம் அரசியல்வாதிகளுடைய பாக்கெட்டுக்கு போகாம திரைசேரிக்கு போகும், நம்ம நாட்டினுடைய அபிவிருத்திக்காக போகும். நம்ம நாட்டுல நிறைய கட்டிடங்கள், விவசாயம், பால் உற்பத்தி எல்லாமே நம்ம நாட்டுல வரும். வெளிநாட்டுல இருந்து பல பேரை கூப்பிட்டு நம்ம நாட்டுல வேலை கொடுக்கலாம். நம்ம நாட்டுல இருந்து யாரும் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க வந்து இவ்வளவு வெயில் அடிக்குது, வெளிநாட்டுல போனா என்ன குளிர்லயே உட்காந்து ஒர்க் பண்ணா? ஒரு சில நாடுகள்ல குளிர்ல ஒர்க் பண்றாங்க, மத்த எல்லாம் வெயில தானே போய் பாலைவனத்துல அங்கேயும் இங்கேயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் தகவல்கள் கிடையாது, இதெல்லாம் மனிதர்களுடைய எமோஷன்ஸோட சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 6 மாதங்கள்ல இந்த 2025 6 ஜனவரியில இருந்து இந்த ஜூன் வரைக்குமான காலப்பகுதியில வந்து கிட்டத்தட்ட இலங்கையில இருந்து போய் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க இல்லையா, அந்த ஆட்கள்னால நம்ம நாட்டுக்கு 3.73 பில்லியன் அமெரிக்க டாலர்களால பணப்பரிமாற்றம் வந்து நம்ம நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அவ்வளவு காசு நமக்கு அவங்க மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட என்னன்னா 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்கள்ல கடந்த வருஷத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 3.14 பில்லியன் அப்படின்னும் பொழுது இந்த வருஷம் வந்து ரொம்ப கூட. அப்படி பார்த்தா அந்த 2025ஆம் ஆண்டு 18.9 வீதமான ஒரு சதவீதம் வந்து உயர்வு அடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மேலும் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துல மட்டும் 635.
7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து பணப்பரிமாற்றம் இலங்கை தொழிலாளர்களால் நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது போக இந்த 2025ஆம் ஆண்டுல மொத்தமாக நம்ம நாட்டுக்கு வந்து 7 பில்லியன் USD வந்து பணப்பரிமாற்ற வருவாய் வந்து நம்ம இலங்கை பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, வெளிநாட்டுல இங்க இருந்து போறவங்க பணம் வந்து அங்கிருந்து அனுப்புவதன் மூலமாக நம்ம நாட்டுக்கு என்ன வருமானம் கிடைக்குது? எல்லா காசும் அவங்க நாட்டுக்கு அனுப்புறது கிடையாது, சொந்தக்காரங்களுக்கு அனுப்புவாங்க. அப்ப பணப்பரிமாற்றம் வந்து நிகழும் இல்லையா? அது போக நம்ம நாட்டுக்கு வந்து எவ்வளவு ரெவன்யூ கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து ரொம்ப உயர்வு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது ஆண் தொழிலாளர்கள் தான் அதிகமாக வேலை வாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு செல்வதாகவும் கணக்கிடப்பட்டிருக்கு. அண்ட் இதுக்குள்ள நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்குள்ள எவ்வளவு விஷயம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாடு இன்னொரு 10 வருஷம் நல்ல ஒரு ஆட்சி இருந்துச்சுன்னா 10 பேரை கூப்பிட்டு 100 பேரை கூப்பிட்டு 1000 பேரை கூப்பிட்டு வெளிநாட்டுல இருந்து இங்க வர வச்சு வேலை கொடுக்குற அளவுக்கு நம்ம நாடு வளரணும் அப்படிங்கிறத நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்க.